Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் எண்ணெயே இல்லாமல் குண்டு குண்டு குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பவுலில் ஜிஆர்பி குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒரு பாக்கெட் பிரித்து அந்த மாவை எடுத்துக்கிறேன். அந்த மாவு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நெய்யும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மாவை பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவை ரொம்ப அழுத்தம் கொடு கொடுத்து பிசையாமல் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா நமக்கு குலோப் ஜாமுன் நல்லா புசு புசுன்னு உப்பி வராது. சாஃப்டாக பிசையணும். பாருங்கள், நான் ஓரளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டேன் அழுத்தம் கொடுக்காமவே. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லா மாவையும் அழுத்தம் கொடுக்காம பிசைஞ்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஹாஃப் ஸ்பூன் நெய் ஊற்றி நான் அப்படியே ஒரு பிளேட் போட்டு மேலே மாவு மேலே தடவிட்டு நெய்யை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஜீராக்கு முந்நூறு கிராம் சர்க்கரை, முந்நூறு கிராம் தண்ணி, அடி கனமான பாத்திரம் வச்சு முந்நூறு கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். முந்நூறு கிராம் தண்ணி ஆட் பண்ணி சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு இந்த சர்க்கரை தண்ணியை நல்லா கொதிக்க விடுறேன். இந்த சர்க்கரை தண்ணி எயிட் டு டென் மினிட்ஸ், எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இவங்களை கிண்டி விட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் தட்டி நான் இந்த சர்க்கரை தண்ணி கூட சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருந்த மாவை எடுத்து கோலி சைஸில், பெரிய பெரிய கோலி சைஸ்லேயே நான் மாவை வந்து உருட்டி எடுத்துக்க போகிறேன். கையால் கொஞ்சமாக நெய் தடவிட்டு கையில் நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. இல்லை பெருசாக வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து கோலி சைஸில் இந்த குலோப் ஜாமுன் மாவை உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் உருட்டிட்டேன். இதே மாதிரி உருட்டினிங்கன்னா நீங்கள் எல்லாமே உருட்டிக்கலாம். இதே மாதிரி நல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு குலோப் ஜாமுன் உருட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், மொத்தத்தையும் நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எண்ணெயில் பொரிக்காமல் குழிப்பணியார கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து ஒவ்வொரு குழியிலையும் நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்த ஸ்பூனாலே அதை நல்லா நெய்யை தடவி விட்டுக்கோங்க குழியில். தடவுனதுக்கப்புறம் நான் உருட்டி வச்சுருந்த குலோப் ஜாமுன் மாவை எடுத்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் மேலே கருகாமல் உள்ளே வேகும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்தால் மேலே கருகிடும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எண்ணெயே இல்லாமல் நம்ம அடுப்புலேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கணும். ஓரளவுக்கு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் ஸ்பூன் வச்சு ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கிறேன். பொறுமையாக திருப்பி விடுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் லைட்டாக கோல்டு கலர் வந்துருச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நெய் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒவ்வொன்றா திருப்பி விட்டு இந்த குலோப் ஜாமுன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் நெய் வேணுன்றதால நான் இப்போ கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கிறேன்.
ஓரளவுக்கு ப்ரௌன் அண்ட் கோல்டன் கலர் வந்துருச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்பூனால் அப்பப்போ திருப்பி விட்டுக்கோங்க. நெய் வேணும்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான நெய்யும் தேவைப்படாது. பாருங்கள், நான் ஒவ்வொன்றா திருப்பி விட்டு ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக குலோப் ஜாமுன் எடுத்துக்கிட்டேன் வேக வச்சு. இந்த வெந்த குலோப் ஜாமுனை நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் இன்னொன்று ஆட் பண்ணிக்கிறேன் கு குழி பணியார கல்லில். இப்போ நான் எடுத்த வேக வச்சு எடுத்த குலோப் ஜாமுனை இந்த ஜீராவில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஜீராவில் ஆட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், six or four hours gulab jamun நல்லா ஊறி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக குலோப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம இது கூட கொஞ்சம் பாதாம் இல்லை முந்திரி வேணும்னாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சி. எண்ணெயே இல்லாமல் நாம் சூப்பராக குலோப் ஜாமுன் செய்யலாம். நீங்களும் வீட்டில் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.